எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அதோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை திருநாள் அப்படிங்கிற காரணத்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் முழுவதுமே அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கல்லுப்பு மற்றும் எருக்கம் பூ வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன் பிரச்சனை. அப்படி அந்த கடன் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு நாளுமே அதற்குண்டான போராட்டம் நமக்குள்ளே நடந்துகிட்டே தான் இருக்குது. போராட்டத்தினுடைய முடிவில் கடன் அப்படிங்கிற அரக்கனுடைய பிடியில் சிக்கி சின்ன பின்னம் ஆகிறோமே தவிர அதுலேருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அப்படி அந்த வாய்ப்பை நம்பசப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளான நாளைய தினம் தை வெள்ளியோடு வரக்கூடிய அமாவாசை நாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் பரிகாரம் செய்தாலே போதும், கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு முக்கியமான தேவை பார்த்தீங்க அப்படின்னாக்கா எருக்கம் பூ, வெள்ளருக்கம் பூ கிடைக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் கிடைப்பது ரொம்ப ரொம்ப அரிது. இப்போ அவருக்கு சாலையோரங்களில் ஊதா நிறத்தில் வரக்கூடிய எருக்கம் பூ கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை வைத்து பரிகாரம் செய்யலாம். எருக்கம்பூ இரண்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நாளைய தினம் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வீடுகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி அந்த விதத்தில் கல்லுப்பை வாங்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கல்லுப்பையும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. முதல்ல எருக்கம் பூவை எப்படி சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த நீரில் ஒரு மூணு நாலு தடவை நல்லா முக்கி எடுத்து வச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பதினோரு ஒரு ரூபாய் நாணயம் தேவை. ஒரு ரூபாய் நாணயங்களை மட்டும்தான் பயன்படுத்தணும். நீங்கள் ஐந்து ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ஐந்து ரூபாய் நாணயத்தையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் அப்படிலாம் எடுக்கக்கூடாது. தனித்தனியாக ஒரு ரூபாய் நாணயங்கள் பதினொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறமா அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு எல்லாமே செய்வோம் பார்த்தீங்களா. மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். அது மட்டும் இல்லாமல் விசேஷமான முறையில் வழிபாடுகள் அனைத்துமே செய்வோம். இப்படி நம்ம செய்யக்கூடிய சமயத்தில் இந்த எருக்கம் பூ வைத்து இந்த பரிகாரம் மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே இருக்கணும். பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே மஞ்சள் நிற வஸ்திரத்தை பரப்பிட்டு அதில் பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து நீங்கள் மஞ்சள் மற்றும் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அதை அந்த மஞ்சள் வஸ்திரத்துக்கு மேலே வச்சுட்டு இது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துருங்க. இது கூடவே இரண்டு எருக்கம் போல் ஒரே ஒரு எருக்கம் பூ இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் நாணயத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம கல்லுப்பு எடுத்துருக்குறோம் பாருங்க. அந்த கல்லுப்பை உங்களுடைய வலது கையில் வைத்தபடி கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். பதினோரு முறை உச்சரிக்கும் பொழுதும் சிந்தனை எதுவுமே சிதற விடாமல் என்னுடைய கடன் பிரச்சனை முழுவதுமே தீரப்போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து செஞ்சிருங்க. இப்படி இதை செஞ்சதுக்கு அப்புறமா கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை பார்த்தீங்க அப்படின்னாக்கா முன்னாடியே நீங்கள் ஒரு கண்ணாடி கிண்ணத்துலையோ ஒரு பாத்திரத்துலையோ தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கல்லுப்பை நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கல்லுப்பு கரைய கரைய கண்டிப்பாக நம்மளுடைய கடன் அடைப்பதற்குண்டான வழியும் பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்படி செய்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த நாணயம் எருக்கம்பூ இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கற்பூரத்தோடு இருக்கக்கூடிய பொருட்கள், இது எல்லாத்தையுமே முடிச்சா தயார் பண்ணிட்டு வீட்டு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்துலையோ இல்லை பூஜைக்கு உண்டான தட்டுக்கு மேலேயோ வைத்து மகாலட்சுமி தாயார் முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு எருக்கம்பூவை நாணயத்தோடு சேர்த்து வச்சாச்சு. அடுத்ததாக இன்னொரு எருக்கம்பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் முழுவதுமே நிரப்பிட்டு அதில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய வெட்டி வேரை சேர்த்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தையும் கொஞ்சம் மஞ்சள் மற்றும் குங்குமம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு, மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயை சேர்த்துட்டு இதுக்கு மேலே எருக்கம் பூவையும் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது எதுக்கு அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்படி இந்த பொருள் எல்லாமே சேர்க்கப்பட்ட நீரை நீங்கள் மாலை நேர வழிபாட்டின் பொழுது நீங்கள் தயார்படுத்தி பூஜை அறையில் வச்சிடலாம். வைத்ததுக்கு அப்புறமா இந்த குறிப்பிட்ட விஷயங்கள், கல்லுப்பு தீபம் ஏற்றுறது, இந்த பரிகாரம் மேற்கொள்வது, இது எல்லாமே செய்துட்டு இந்த நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். பண முடக்கங்கள் தீர்வதற்காக நம்ம நாணயத்தோடு எருக்கம்பூ சேர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் பண முடக்கங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமையக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கத்தையும் வேறு இருக்கக்கூடிய விதத்தில் இந்த எருக்கம்பூ வைக்கப்பட்ட நீர், அதுலேயும் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கெட்டவைகள் அனைத்தையுமே முறியடிக்கக்கூடிய தன்மை கொண்ட பொருட்கள். அப்படி எந்த பொருள் சேர்க்கப்பட்ட நீரை வீட்டில் எல்லா இடத்துலையுமே தெளித்து விடும் பொழுது கண்டிப்பாக பண கஷ்டம் அப்படிங்கிறது இனி நம்மளுடைய வாழ்நாளில் ஏற்படாத மாதிரி என்றென்றைக்குமே இந்த நீரானது நமக்கு காக்கும் கவசமாக இருப்பதாக சொல்லப்படுது. வாசலில் தொடங்கி வீட்டில் எல்லா இடங்களையுமே தெளித்து விடுங்க. இப்படி நம்ம தெளித்த மீதம் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீரை துளசி செடியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சில அதிர்ச்சி செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை மட்டும் தனியாக எடுத்து வீட்டினுடைய வாசலில் வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நீங்கள் நூ ஊசி நூலில் கோர்த்து கூட வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இரண்டு.
பக்கங்கள்லையுமே வாசலில் வைக்கும் பொழுது ஒரு பாதியில் மஞ்சளையும் ஒரு பாதியில் குங்குமத்தையும் தடவி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் உலர விட்டதுக்கப்புறமா அந்த ஈரப்பதம் எல்லாம் போனதுக்கப்புறமா உருளி நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தினசரி வைக்கும் பொழுது சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஏலக்காய் மற்றும் கிராம்பை கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த எருக்கம் பூவையும் சேர்த்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நாளைய தினம் நம்ம மாலை நேர வழிபாட்டின் பொழுது வைத்து வணங்கி செலுத்தாலே போதும், கண்டிப்பாக எல்லா விதமான துர்சக்தியினுடைய ஆட்டமும் முறியடிக்கப்படும். சரி, இந்த முடிச்சிருக்கு, அதை நம்ம பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதில் இருக்கக்கூடிய எருக்கம் பூவை மட்டும் தனியாக எடுத்து பிள்ளையார் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தை நல்லா முடிச்ச மாதிரி தயார் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த குறிப்பிட்ட செயலை நாளை சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது நம்ம செய்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரக்கூடிய விதத்தில் நல்ல ஒரு பணவரவானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் கட்டாயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே செய்திருங்க. அதே போல் கல்லுப்பு கரைக்கக்கூடிய நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்று ஓடுகின்ற நீரில் கலப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை கிச்சன் சிங்கில் தண்ணியை திறந்து விட்டுட்டு இந்த நீரை ஊற்றுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம், எப்படி உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்திருங்க. இப்படி இந்த பரிகாரம், வழிபாடு, கல்லுப்பு தீபம் இது எல்லாமே செய்யும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகள், அஷ்டகங்கள் இது அனைத்தையுமே படிப்பது அப்படிங்கிறது நமக்கு உன்னதமான பலன்களை பெற்றுத்தரும். படிக்க முடியலனா கூட வீடுகளில் ஒலிக்க விடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒலி எழுப்பக்கூடிய அதிர்வலைகள் பார்த்தீங்கன்னா வீடுகளில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை விரட்டும், நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டுக்குண்டான முழு பலன்களையும் பெற்றுத்தரும். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே செய்யணும். இந்த பரிகாரம் அனைத்தையுமே ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வழிபட மாட்டோம். அதனால் இந்த பரிகாரத்துக்கு தனியாக நீங்கள் பூஜை அறை அல்லாத வேறு இடத்துல செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யக்கூடாது. வீட்டில் பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி செய்துக்கோங்க. உங்களுடைய கைப்பட எந்த பொருளையுமே தொட்டு செய்வது அப்படிங்கிறத நாளைய தினம் கட்டாயமாக செய்யவே வேண்டாம். நமக்கு கடன் அடைப்பதற்குண்டான பணவரவு இந்த பரிகாரம் செய்ததன் பலனாக கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வைத்த அந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய நாணயங்களை அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்லையோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய கோவில்லையோ இல்லை குலதெய்வ கோவில் உண்டியல்லையோ சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அளவில்லாத பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய நாளாக தான் நாளைய சேர்க்கை வரக்கூடிய நாளானது பார்க்கப்படுது. அதனால் கட்டாயமாக இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கை மேலே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய தை அமாவாசை நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், இருக்கும் பூ வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி நமக்கு முழுமையான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.